மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரைச் சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால். கைத்தாளம் போடுவோம், மகிழ்ந்து கூடுவோம், எக்காளம் ஊதுவோம்.
அருமை மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் சகோதரிகள், அலுவலக அன்பர்கள் அனைவருக்கும் 79வது சுதந்திர தின வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து, இன்று நமது அன்னைக்கு அன்னை விண்ணகத்திற்கு உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த மிக முக்கியமான இறைவன் அவர்களை இந்த வாழ்க்கையில் நன்றாக வாழ்ந்ததற்காக அவர்களை மகிமைப்படுத்தி இந்த நாளை நினைவு கூறுகின்றோம். எனவே அன்னைக்கும் இன்று விழா எடுக்கின்றோம்.
இரு விழாக்களும் இணைந்து நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாளில் லயன்ஸ் கிளப்பிலிருந்து Doctor Saravanan, President, Lions Club President, Doctor Muthumarayan, Coordinator, Lions Club Coordinator, Lions Club Eswaran, Secretary, Lions Club Murugan, Treasurer, Lions Club Palanisamy, member of the Lions Club, Mr. Rajavel, முன்னாள் மாவட்ட வட்டார தலைவர் லயன்ஸ் கிளப்ல, லயன்ஸ் கிளப் கோமான் ஒருங்கிணைப்பாளர். இவர்கள் அனைவரும் நான்கு பேர் வருகை தந்திருக்கின்றார்கள். இன்னும் இரண்டு பேர் வருகை தருவார்கள். லயன்ஸ் கிளப் தான் இன்னைக்கு நமக்கு chief guest, special guest, special invitees எல்லாமுமாக இருந்து இன்றைய விழாவை சிறப்பிப்பவர்கள். எனவே நம் அனைவர் பேராலும் அவர்களை நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்போம். பலத்த கரவொலியோடு மாணவ செல்வங்களை மீண்டும் ஒருமுறை அவர்களை வாழ்த்தி வரவேற்போம். இன்றைய கொடியேற்ற நிகழ்வுக்கு தலைமையேற்று வழிநடத்துபவர் Doctor Saravanan, President of Lions Club. இன்றைய நிகழ்வை வழிநடத்துபவர்கள் 10th standard teachers மாணவர்கள். எனவே 10ஆம் வகுப்பு ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் முன்பாகவே நன்றி, பாராட்டை, வாழ்த்தையும் கூறி இந்த அமர்வு, இந்த நிகழ்வை தொடங்கி வைத்து முடித்து இறை ஆசீரை, அன்னையின் அருளை நமக்கு பெற்றுத்தர அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
அட்டென்ஷன், தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எட்டிசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனகே, தமிழனகே, உன் சீரிழமை சியம் வியந்து செயமறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
Please come and stand the flag, sir.
School center salute, salute. Order. கொடி பாடல்.
மணிக்கொடி பாரி, பக்தியுடன் அதை வணங்குவோம் வாரி. பாரத தேவியின் மணிக்கொடி பாரி, பக்தியுடன் அதை வணங்குவோம் வாரி. நீருடல் பொருள் ஆவியும் கொடுத்து, வீரமயடி சிறை அனைத்தையும் பொறுத்து, வீரண பாரத தேவிக்கு உழைத்து, திகழ்வதை குறித்திடும் ஜெய கொடி பாரி. பாரத தேவியின் மணிக்கொடி பாரி, பக்தியுடன் அதை வணங்குவோம் வாரி. நிலவளம் உளவளம் உணர்த்திடும் பச்சை, பரிசுத்த தியாகத்தை காட்டிடும் வெண்மை, நலமுடன் பக்தியை ஊற்றிடும் காவி, நடுநிலை பண்பினை உணர்த்திடும் சக்கரம். பாரத தேவியின் மணிக்கொடி பாடி, பக்தியுடன் அதை வணங்குவோம் வாரி.
இந்தியா என் தாய்நாடு. இந்திய நாட்டின் குடிமகளாகிய நான் நாட்டின் உரிமை வாழ்வையும் ஒருமைப்பாட்டையும் பேணிக் காத்து வலுப்படுத்த செயல்படுவேன் என்று உளமாற நான் உறுதி கூறுகிறேன். ஒருபோதும் வன்முறையை நாடேன் என்றும் சமயம், மொழி, வட்டாரம் முதலியவை காரணமாக எழும் வேறுபாடுகளுக்கும் பூசல்களுக்கும் அமைதி நெறியிலும் அரசியல் அமைப்பின் வழியிலும் நின்று தீர்வு காண்பேன் என்றும் நான் மேலும் உறுதியளிக்கிறேன். ஆர்டர்.
நமது சுதந்திர போராட்ட தியாகிகளுக்காக, இந்த சுதந்திர போராட்டத்திற்காக தனது வாழ்வை அர்ப்பணித்த மகான்களுக்காக அனைவரும் எழுந்து நிற்போம். அவர்களுக்கு நமது அஞ்சலியை செலுத்துகின்ற நேரம் இது. 2 நிமிடங்கள் கைகூப்பி அமைதியாக நமது அஞ்சலியை சுதந்திர போராட்டத்திற்காக ரத்தம் சிந்திய தியாகிகளுக்காகவும் மா மனிதர்களுக்காகவும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நமது அஞ்சலியை செலுத்துவோம்.
நமது நாட்டு மக்களுக்காகவும் நமது நாட்டின் இயற்கை வளம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் இப்பொழுது 10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்கள் தன்னுடைய ஜெபத்தை ஏறெடுப்பார்கள்.
எங்கள் பாதுகாவலும் அடைக்கலமுமான ஜெயராணி அன்னையே, உம்மீது எங்கள் நம்பிக்கையெல்லாம் வைக்கிறோம். உமது பாதுகாவலில் இருந்தால் எங்களுக்கு பயம் இல்லை. உமது அரவணைப்பின் கீழ் நாங்கள் என்றுமே தஞ்சம் புகுந்துள்ளோம். இறைவனின் அன்னையே, உமது மகனின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஓ இறைவா, உம் அன்னையை வணங்குபவர்களுக்கு எல்லா நன்மையும் தருவதாக வாக்களித்துள்ளீர். அத்தாயின் உதவியை நம்பி வாழும் எங்களது எளிய மன்றாட்டை எம் ஆண்டவர் இயேசுவின் வாயிலாக சமர்ப்பிக்கிறோம். அன்பு தாயே, வெற்றியின் அரசியே, எமது பள்ளியையும் உமது பாதத்தை இப்போது சூழ்ந்து நிற்கும் உம் மக்களையும் உமது பாதத்தில் படைக்கின்றோம். இவர்களது தேவைகளை நீர் அறிவீர். இங்கு பணியாற்றுவோரது வாழ்வில் ஏற்ற தாழ்வுகளில் நீர் உடன் வழி நடந்து வழிகாட்டியருளும். எங்கள் பள்ளியின் கடந்த காலத்தின் வெற்றிக்கு உம் கருணையே காரணம். அதன் எதிர்காலத்தை உமது இரக்கத்தில் வைக்கிறோம். இன்றும் இனி என்றும் எம் மாணவியர் அனைவருக்கும் நீர் வெற்றியின் அன்னையாயிருந்து அவர்கள் வாழ்விலும் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சமூகத்திலும் சிறந்தோங்கிட உம் துணை வேண்டி நிற்கிறோம். ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு என்ற இறைவார்த்தையின்படி எங்கள் திரு அவை ஆயர்கள், குருக்கள், கன்னியர்களுக்காக மன்றாடுகிறோம். எம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திரு அவையின் மீது கொண்டிருந்த அன்பை போல எம் திரு அவை தலைவர்களும் மக்கள் மீது அன்பு கொண்டு உம் குரலுக்கு கீழ்ப்படிந்து மக்களை நல்ல முறையில் வழிநடத்திட அருள் தர வேண்டும் என்று எம் ஜெயராணி அன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
அன்பினால் என்னை ஆளும் எம் இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்கள் மற்றும் அமைச்சர்கள் அனைவரும் நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களின் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கருத்தில் கொண்டு செயல்படுவதற்கு ஏற்ற மன ஆற்றலை பொழிய வேண்டும் என்று எம் ஜெயராணி அன்னையின் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வேதவாக்கின்படி சென்ற ஆண்டு கொடுத்த வெற்றிக்காகவும், குறிப்பாக 100% மதிப்பெண்கள் கிடைக்க செய்த கிருபைக்காகவும் நன்றி கூறுகிறோம். இதோ இக்கல்வி ஆண்டையும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவிகளுக்கு நல்ல ஞாபக சக்தியை தாரும். இன்று நவநாளை சிறப்பிக்கும் எங்களை ஆசிர்வதிக்க வேண்டி ஜெயராணி அன்னை வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
உழைப்பின் நாயகனாம் இறைவா, எம் ஜெயராணி பள்ளியை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் எங்கள் தலைமை ஆசிரியை அருட்சகோதரி லீமா புஷ்பம் அவர்களை நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டியும், அவர் ஏறெடுக்கின்ற பணிகள் சிறப்பாக நிறைவடையவும், அவருக்கு உற்று துணையாக இருக்கும் அனைத்து அருட்சகோதரிகளையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டியும், மேலும் மாணவர்களின் நலனுக்காய் மெழுகாய் உழைத்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அலுவலக அன்பர்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டி ஜெயம் தரும் ஜெயராணி அன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரோ என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். திருப்பாடல் 91:1-2. எங்களை நேசித்து வழிநடத்துகின்ற எங்கள் வல்ல ஆண்டவரே, இயற்கை சீற்றங்களினாலும் பேரிடர்களாலும் மழை வெள்ளத்தாலும் போராடி கொண்டிருக்கின்ற மக்களை கண்ணோக்கி அருளும். அவர்கள் மனதில் அக்கறை கொண்டு பேரிடர் சூழல்களிலிருந்து விடுவித்து வாழ்வளிக்க வேண்டும் என்று ஜெயராணி அன்னை வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
நான் உனக்கு நலமளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்று மொழிந்த அன்பு இறைவா,
நோயினால் துன்புறும் அனைத்து நோயாளிகளுக்காகவும் போரினால் பாதிக்கப்பட்டு ஆதரவற்ற நிலையில் இருக்கும் மக்களுக்காகவும் உம்மை மன்றாடுகிறோம். அனைவராலும் உணர்ந்திருந்து வழிநடத்தியருளும். அவர்களின் துன்பங்களையும் உடல் சோர்வுகளையும் தாங்கிக் கொள்ளும் ஆற்றலை தந்து நோயாளிகளை பராமரிப்பவர்கள் பொறுமையோடு பணி செய்யவும் அருள் தர வேண்டும் என்று எம் ஜெயராணி அன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். அன்பும் அருளும் நிறைந்த எங்கள் அன்னையே, இன்று நவநாளை சிறப்பிக்கின்ற எம் 10ஆம் வகுப்பு மாணவிகளையும் அவர்களின் குடும்பங்களையும் அவர்களுக்கு பயிற்றுவிக்கின்ற ஆசிரியர் பெருமக்களையும் உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். இவர்களின் உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றும், குடும்பங்களில் சமாதானத்தையும் இறையருளையும் பொழிந்து நல்வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஜெயராணி தாயின் மூலம் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரைச் சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால். கைத்தாளம் போடுவோம், மகிழ்ந்து கூடுவோம், எக்காலம் ஊதுவோம், புகழ்ந்து பாடுவோம், ஜெபமாலை சூட்டி மங்களங்கள் கூறுவோம். மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரைச் சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால். இறைவன் வாழும் சீயோன் நகரமே, யாவே தங்கிய சீனாய் சிகரமே. இறைவன் வாழும் சீயோன் நகரமே, யாவே தங்கிய சீனாய் சிகரமே.